உன் மனசோட குரலை கேட்க யாரும் இல்லையா? அது தனிமை இல்லை, உன்னை உருவாக்குகின்ற முதல் சத்தம். யாருக்கும் உன்னை புரியலன்னா அது உன்னோட பலவீனம் இல்ல. உன்னை உருவாக்குகிற ஒருவரை இந்த உலகம் இன்னும் உனக்கு கண்ணில் காட்டலன்னு தான் அர்த்தம். ஒவ்வொரு இரவிலும் நீ விட்ட கண்ணீரெல்லாம் அது வலி இல்லை, நாளை உன்னை எழுப்பப் போகும் மிகப்பெரிய தீப்பொறி. மௌனம் என்பது உன்னுடைய பலவீனம் இல்லை, அதுதான் உன்னுடைய மிகப்பெரிய பலம். இப்போ வேண்டுமென்றால் நீ தனியா நடந்திருக்கலாம், ஆனால் நாளை இந்த உலகம் உன் நிழலை கூட பின்தொடர முடியாது. உன் உள்ளத்தில் யாருக்கும் தெரியாத சக்தி ஒன்று இருக்கு. அது நீ வெற்றியின் படிக்கட்டினை தொடுகின்ற நாள் தெரிய வரும். இந்த வீடியோ உங்களுக்கு எப்படிப்பட்ட உணர்வை தந்ததுன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க.